ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் உங்கள் Soundar Aruna love success.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்க தான் உங்கள் சௌந்தர்யா Love success. இரு இணைந்து இரு இரு உருவானது ஆதவன் ஆதித்யன். ஆதித்யன்
Adityan Aadhavan, Adityan Aadhavan.
செல்லக்குட்டீஸ், டேய் கண்டென்ட்டா பேச விடுங்கடா.
Aadhav okay.
செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு என்ன vlogன்னு பாத்தீங்கன்னா, என் சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ் வீடியோஸ் போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டே இருந்தீங்க.
கமெண்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ரிலேட்டிவ்ஸ் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தா ஏன் வீடியோஸ் போடலை அப்படின்லாம் வந்து கேட்டாங்க எங்களை.
அங்க பாரு, அங்க பாரு, திரும்பி பாரு.
நாங்கள் வந்து அதாவது இடிச்சுக்கிட்டியா வீடியோஸ் போடலன்னு கேட்டாங்க. அது வந்து நமக்கு அந்த பேபி பிறந்ததுலேருந்து ஸ்டார்டிங் வீடியோ போட்டது மாதிரி இப்போ போட முடியல. அருணா மாசமாக இருந்ததப்பயே கொஞ்சம் வீடியோ அவ்வளோக்கு போட முடியல.
ஏன்னா கொஞ்சம் டயர்டா இருந்துச்சு.
நெக்ஸ்ட்டு வந்து தம்பி பிறந்தாங்க.
அப்பா
பிறந்ததும் ஒவ்வொரு வீடியோவாக நாங்கள் அப்லோட் பண்ணோம். அதாவது முக்கியமான வீடியோ மட்டும் போடுற மாதிரி போட்டுட்டு அதிகம் வீடியோ போடாமல் இருந்தோம். ஷார்ட்ஸ் எதுவுமே போடலான்னு நாங்கள் ட்ரை பண்ணி வீடியோ போட ஆரம்பித்தோம். பட் இருந்தாலும் அருணா ரெண்டு குழந்தைங்களை வச்சுட்டு ரெடி பண்ணிவிட்டு அப்படியே ரெடி ஆனாலும் இவங்களால வீடியோ போடவே முடியல. அதனால ஒரு எத்தனை மந்த்து, ஒரு 5 மந்த்து வீடியோ அவ்வளோக்கு போடலை. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். ஒரு 2 மாதமாக தான் வந்து வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு தான் ரெகுலராக வீடியோ போடலாம்,
இது ரெகுலரா நாங்க போடல, ஒரு வாரத்துக்கு ரெண்டு அந்த மாதிரிதான் போட்டுட்டு இருந்தோம். இப்போ ஒரு 1 வீக்கா தான் கொஞ்சம் அடிக்கடி போட்டுட்டு இருக்கோம்.
ரெகுலராக ஷார்ட்ஸு டெய்லி இனிமேட்டு போடலாம், வீடியோ சேனல் ரன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்
ஆசையா தான் இருக்கு எங்களுக்கும் நம்ம போடணும், ரன் பண்ணணும். நிறைய பேர் கமெண்ட்ல கேக்குறாங்களே அப்படின்னு.
வீடியோ போடலாம்னு சொல்லி போட்டோம். பட் இருந்தாலும் வீடியோ வந்து நாங்கள் 1 மந்த்தாக ரெகுலராக வீடியோ ஷார்ட்ஸ் போட்டுட்டு தான் இருக்கிறோம்.
ஏன்னா இப்ப
அது வந்து வியூஸ் அதிகமாக போகலை.
நமக்கு இருக்கிற சப்ஸ்கிரைபர் பாத்தீங்கன்னா 2 லட்சத்துக்கு மேல தாண்டிட்டாங்க.
ஏன்னா
ஆனா நமக்கு வியூஸ் நம்ம நினைக்கிறோம் அந்த அளவுக்கு வந்து நமக்கு ரீச் கொடுக்கல. அது வந்து எங்க மிஸ்டேக்கா கூட இருக்கலாம். நாங்க வீடியோஸ் போடல.
நாங்கள் வீடியோ போடாமல் இப்போ போட்டதுனால இப்போ அவ்வளோக்கு வியூஸ் போகாது. அது இல்லாமல் மானிட்டேஷன் ஆனதுனால வியூஸ் கொஞ்சம் கம்மியாக தான் போகும். அது எப்படி தெரில, செலிப்ரிட்டிக்கு போகுமான்னு தெரில. இருந்தாலும் ஓகே. அதனால வீடியோஸ் நிறைய நானே போய் அவங்க சேனலில் போய் இல்லை வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறோம், போய் பாருங்கன்னு சொல்லி சேனலுக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது வீடியோ போகுது, அதாவது வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு. ஆனால் நோட்டிஃபிகேஷன் காட்டுறது அந்த இதெல்லாம் எப்படின்னு தெரியல.
ஏன்னா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வருதா வரலையா அப்படிங்கிறதுனால நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, அதை பார்த்தா செக் பண்ணலாம். ஆனா நாங்க வீடியோஸ் வந்து போட்டுட்டு தான் இருக்கோம். இப்போ கொஞ்சம் ரெகுலரா போட ஆரம்பிச்சிருக்கோம். ஆனா வியூஸ் எதுவும் போகல. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க எங்களுக்கு.
இருந்தாலும் இவ்வளோ தம்பிங்களை 2 பேர், ஒரு குழந்தையா இருந்தால் கூட அதாவது தனித்தனியாக வீடியோ போடலாம்.
நீங்களே பாருங்க, மேனேஜ் பண்ணிட்டு அதை கொடுத்து கூட பார்க்கலாம்.
நான் வந்து தனியாக வீடியோ 1 2 போட்டால் அவ்வளோக்கும் வீடியோ போடுறேன் இல்லைங்களா. அருணா 2 பேர் பேரா போட்டால் கொஞ்சம் வியூஸ் போகும், நல்லா போடலாமே, பழையபடி வீடியோ போட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டோம். ஆனால் அது ரொம்ப சிரமமாக இருக்குது இவங்களை வந்து ரெடி பண்ணி இவங்களை தூங்க
இப்ப நாங்க வந்து இவனுங்களை வந்து புடிச்சுதான் வச்சிருக்கோம். அதனாலதான் வண்டியில உட்கார வச்சு
இப்படி பாருங்க பிடிச்சிதான் வச்சிருக்கிறோம் இவங்கள.
விட்டா வந்து போன் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வந்துருவானுங்க.
அதான் கை வேணுமா, என் கை வேணுமா பாருதா.
தப்புப்பா.
மம்மா குளிக்கிறியா, மம்மா குளிக்கிறியா? அதாவ் அதாவ் மம்மா குளிக்கிறீங்களா? அதி
அம்மா இந்தாங்க இந்தாங்க.
அதான் மம்மா குளிக்கிறீங்களா?
குடிக்கிறியா?
அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ் ஆரம்பிச்சிட்டிங்களா? இவங்க வந்து தூங்குறதே வந்து ஒரு 11 மணி 12 மணி அவ்வளோதான் தூங்குவாங்க.
அது தூங்குற மாதிரிலாம் இல்லைங்க. அது ஒரு குழந்தைய வந்து தெரிவிக்காதுன்னு நினைக்கிறேன். தூங்குவாங்க, அவங்க கூட படுக்கிறதும் தெரிவிக்கல.
உங்களை பத்தி தான் பெருமையா பேசிட்டு இருக்கேன் நானு.
ஆனா வந்து இவனுங்க ரெண்டு பேரும் என்ன விட மாட்டானுங்க,
நீங்க பண்ற சேட்டை தான் பெருமையா பேசிட்டு இருக்கேன்.
வச்சு செய்யறாங்க என்ன.
அதாவது ஒரு தம்பி தூங்கிட்டு இருந்தா ஒரு தம்பி எந்திரிச்சுக்கிறான். அதை மாத்தி மாத்தி தான் அப்படிதான் தூங்குறானுங்க. அருணா ரொம்ப ஜாலியா இருக்காங்க.
ஜாலி சந்தோஷம் தான் மாமா. ஏன்னா இந்த மாதிரி நமக்கு கடவுள் வந்து நான் கேட்டேன், இந்த மாதிரி கேட்டிருக்கேன். ஸோ நான் அது ரொம்ப சொல்லிக்கலாம் மாமா. எனக்கு ஆசை ரொம்ப சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆசை அப்படிங்கிறதுனா நிறைவேறுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எனக்கு ட்வின்ஸ் வந்து வேணும்னு சொல்லிட்டு நிறைய வேண்டுவேன்.
இடிச்சுக்காரா
எல்லாருக்குமே தெரியும், என்னுடைய க்ளோஸா இருந்தவங்க, எங்க அப்பா அம்மா அந்த மாதிரி இருக்கவங்க யாருக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் நான் ட்வின்ஸ்க்கு வந்து நிறைய ஆசைப்பட்டேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து கடவுள் கொடுத்துட்டாரு. அது வந்து நான் தப்புன்னு தான் சொல்லலை, இது வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு நான் வரமா தான் இதை நினைக்கிறேன். ஆனா எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. அந்த சேட்டை பண்ணும்போது தான் கோவம் வருது, ஏன்டா அப்படின்னு. இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். எனக்கு பாத்துக்கிறதுல கஷ்டமே கிடையாது. இன்னும் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கஷ்டப்பட்டுனா அவங்க ஸ்கூலுக்கு அனுப்பிடுவாங்க. அந்த மாதிரி நமக்கு லைஃப் வந்து போயிடலாம். என்ன வருத்தம்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் கஷ்டப்பட்டு இந்த இவனுங்களை வச்சுட்டு கொஞ்சம் வீடியோஸ் வந்து போடணும்.
அருணா கொஞ்சிட்டேனா
ஆனா அது கொஞ்சம் வீடியோஸ் வந்து வியூஸ் போகல அப்படிங்கும் போது மனசை தளர வைக்கிறது. ஏன்னா என்னடா இப்படிலாம் கஷ்டப்படுறோம், ஆனா வியூஸ் போகலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி வீடியோஸே போடாம விட்டுடலாமா? நான் மாமாட்ட கூட சொல்லியிருக்கேன், வேண்டாம் மாமா விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
வேண்டான்னு சொல்றது தாண்டி நாங்க பழையபடி இருந்தா வேண்டான்னு சொல்லிடுவோம். யூடியூப் சரி ஓகே அப்படின்ட்டு இருந்துடலாம். அதை தாண்டி என்ன பண்ணோம், மொபைல் நாங்க எடுத்துட்டோம். மொபைல் எடுத்தனால பெரிய
மொபைல நான் அது ஒரு எப்படின்னா எங்களுடைய வீட்டில் இருக்க சுச்சுவேஷன் வந்து ஒரு விளாகா கூட நாங்கள் அடுத்த வீடியோ கூட போடுவோம். ஏமாமா நம்ம எவ்வளோ வந்து டேலி பண்றோம் அப்படிங்கிறது அது அதனாலதான் வந்து மாமா வேண்டாம்னா நமக்கு அமௌண்ட் கொஞ்சம் தேவைப்படுது, ஏதோ கொஞ்சம் வந்தா கூட பரவாயில்ல.
யூடியூப் மூலியமா கொஞ்சம் வந்தா கூட ஏதோ கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கலாமேன்னு தோணுது.
அதனாலதான் வந்து கண்டினியூவா வீடியோ போடுறோம். உங்ககிட்ட ஒரு ரிக்வஸ்டா கேட்குறோம், கண்டிப்பா எங்களுடைய வீடியோஸ் வந்து கிளிக் பண்ணி பாருங்க. அது எங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும், உங்களுக்கும் கண்டிப்பா நாங்கள் என்டர்டைன்மெண்ட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து என்ன கேட்குறாங்க,
நெக்ஸ்ட் அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, எந்த மாதிரி வீடியோ போடுறதுன்னு. அதே மாதிரி நாங்களும் வீடியோ போடுறோம், என்ன பிளாக் வேணும்னு சொல்லுங்க.
நெக்ஸ்ட் வந்து
கொஞ்சம் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி எடுத்து போட ட்ரை பண்ணுறோம்.
செலகுட்டி தமிழுக்கு வந்து சேனல் ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க.
ஏன்
கண்டிப்பா நாங்க ஓப்பன் பண்ணலாம்னு ஒரு ஐடியால தான் இருக்கோம். இப்போதைக்கு எங்களால பண்ண முடியாது, ஏன்னா இந்த சேனல்ல எங்களை மெயின்டைன் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. கண்டிப்பா நாங்க தம்பிங்களுக்கு தனி சேனல் ஓப்பன் பண்ணுவோம்.
நாம பெரிய செலிபிரிட்டி ஆன வேண்டிய சேனல் ஓப்பன் பண்ணிக்கலாம்.
சாமி பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஏன் தங்கம்? ம்
தம் ஓகே குட்டீஸ், அம்மா போதும்.
அவ்வளோ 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 முடிஞ்சு, க்ளோஸ்.
ஓடிடலாம் ஓடிடலாம்.
ஓகே ரொட்டீஸ், இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அது மட்டும் இல்லாமல் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களையும் சப்போர்ட் பண்ணுங்க.
நான் ஒவ்வொரு வீடியோல அதான் கேட்குறேன், கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. எங்களுக்கு சப்போர்ட் ரொம்ப தேவைப்படுது. ஸோ அதனால சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோல என்ன எதனால வந்து இவ்வளோ இவ்வளோ கஷ்டத்தையும் நாங்கள் வீடியோ போடுறோம் அப்படிங்கறது வந்து கஷ்டம் இல்லை, இவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்றது மாமா, டைம் நமக்கு டைமே கிடைக்கல.
நெக்ஸ்ட் விளாக்ல
அந்த டைம்லயே எப்படியோ கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கிற டைம்ல வீடியோ போடுறோம் அப்படிங்கறத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல பண்றோம்.
நானும் அம்மா வீட்டில் இருப்பேன், அருணாவும் இங்கே இருப்பாங்க. ரெண்டு பேரும் வீக்லி ஒன்ஸ் தான் நாங்கள் வருவேன். அந்த வீக்கில் அதை சாட்டர்டே சண்டேல மட்டும்தான் வந்து வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோ அருணா ரெடியாக வரணும்னு சொன்னோம்.
மாமாவும் என்ன வேலைக்கு போறாங்க, அதுக்கப்புறம் எவ்வளோ அமௌண்ட் வருது, அது எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்றோம், வீட்டுக்குள்ள எப்படி செலவு பண்றோம் அப்படிங்கறத வந்து கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வீடியோ நான் நெக்ஸ்ட் வீடியோ போடலாம் மாமா, ஷேர் பண்ணலாம். ஏன்னா நம்ம ஃபேமிலிஸாவே ஆயிட்டாங்க, இதுக்கப்புறம் நம்ம என்ன ஷேர் பண்றது, தப்பே இல்லை. ஓகே சொல்லுங்க ப்ளீஸ். நெக்ஸ்ட் வீடியோல நாங்கள் எப்படி பண்றோம், எதனால வீடியோ போடுறோம் அப்படிங்கிறத கண்டிப்பா நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோல சொல்றோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணா மட்டும்தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல உடனே வந்துகிட்டே இருக்கும்.
அம்மா பேசுறது எப்படி பார்த்துருக்குறான் பாரு தங்கம்.
ஸோ அதை வந்து நீங்க போட்டுக்கோங்க. என் தங்க பசங்க வந்து எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
அங்க பாருங்க.
இவங்க தான் எங்களுடைய ஆதவன் ஆதித்யன் தங்க பசங்க.
ஓகே டாடா பாய்.
ஓகே பாய்.